ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாய் துரத்துற மாதிரி நமக்கு கனவு வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒவ்வொருத்தருக்குமே தூங்கும் பொழுது கனவு வர்றது இயல்பான ஒன்று. அந்த கனவுல ஒவ்வொரு விதமாக கனவு வரும். ஒவ்வொருத்தருக்கு, சிலருக்கு வந்து நல்லா சாப்பிட்ற மாதிரி கனவு வரும், நல்லா படிக்கிற மாதிரி கனவு வரும், நல்லா வேலை கிடைக்கிற மாதிரி கனவு வரும். ஒரு சிலருக்கு நாய் துரத்துற மாதிரி கனவு வரும், பாம்பு கடிக்கிற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி நிறைய கனவுகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் நாய் ஒருத்தரை கடிக்கிற மாதிரி துரத்துற மாதிரி கனவு வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு நாயால் துரத்தப்படுறத மாதிரி கனவு வந்ததுன்னா உங்களுடைய எல்லா உறவுகள் குறித்தும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நெருங்கிய ஒருத்தர் தான் உங்களை ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போக முடியும். அவங்களால உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா உறவுகளாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் நாய் துரத்துது கனவுல அப்படின்னும் பொழுது நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு நெருக்கமான ஒருத்தருக்கு பிடிக்காத ஒன்று நீங்கள் செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிறதையும் உங்களுடைய செயல்களை அவங்க ஆத்திரம் அல்லது கோபமாக இருக்கலாம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த நாய் துரத்துறது. உங்களுடைய கனவுல ஒரு குறிப்பிட்ட வண்ண நாயை பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து வெவ்வேறு விதமான தாக்கங்களை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு பழுப்பு நிற நாய் உங்களுடைய கனவுல வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எதிர்மறையான மற்றும் கடினமான நேரங்கள் வரக்கூடும் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்னு உணர்த்தக்கூடியது தான் இது. இந்த கனவுனால இந்த மாதிரி நடவடிக்கைகளால் நீங்கள் மோசமான நிலையை வந்து அடையக்கூடும். அதனால் இந்த மாதிரி கனவு வந்ததுன்னா, அதாவது பழுப்பு நிற நாய் துரத்துற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக எடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். கனவுல வெள்ளை நாய் வந்தது அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல அறிகுறியை நம்ம எடுத்துக்கலாம். உங்களுடைய நண்பர் உங்களுக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செயலை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய கனவுல கருப்பு நாய் நம்மளை துரத்துற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் தற்போதைய சூழ்நிலையை பொறுத்து வாழ்க்கையினுடைய எதிர்மறையை குறைக்கலாம். அதாவது கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா அதை வந்து குறையும். இது பல்வேறு விஷயங்களை குறிக்கும். இது உங்களுக்கு நெருக்கமான ஒருத்தருடைய எதிர்மறையான பக்கம் குறித்து உணர்த்துவதாக அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நெருக்கமான ஒருத்தர் உங்களுக்கு விசுவாசம் இல்லாதவராக இருக்கலாம். அந்த மாதிரி நபர்கள்கிட்ட இருந்து நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பருடைய செயல்களை நீங்கள் எதிர்கொள்கிற கவலையை வந்து அடையாளப்படுத்துகிற மாதிரி இந்த வண்ணம் நாய் துரத்துது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து எதிர்காலத்தில் அவங்க உங்களுடைய பெரிய துன்பத்தை கொடுக்க போகிறத முன்கூட்டியே உணர்த்துற மாதிரி இந்த கனவு அமையும்.
இது வரைக்கும் கனவுகள் வர்றது சகஜமான ஒரு விஷயந்தான். அந்த கனவுல கூட நாய் துரத்துற மாதிரி கனவு வந்தால் என்னெல்லாம் பயன்கள் இருக்குது, என்ன கெடுதல்கள் இருக்குது, எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கையாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கனவுல ஒவ்வொரு விதமான கலர் நாய் வந்து நம்மளை துரத்துது அப்படின்னா அதுக்கான நன்மைகளோ இல்லை எச்சரிக்கைகளோ எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.